ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக ரேஷன் கடைகள்லாம் ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன விஷயம் நம்ம டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா புதிய மொபைல் முத்தம்மா இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக பொதுமக்கள் வாங்கக்கூடிய ரேஷன் பொருட்களுக்கு கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து யூபிஐ மூலமாக பணம் செலுத்தலாம் சொல்கிறாங்க. நீங்கள் ரொக்கமாக பணம் செலுத்த வேணாம், கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி பணம் செலுத்தினா போதும்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ரேஷன் கடைகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த ரேஷன் கடைகள் மூலமாக பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. ரேஷன் கடைகளை பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில், மண்ணெண்ணெய், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, இதுவாக கூட ஒரு சில பொருட்களும் சேல் பண்ணுறாங்க. சோப்பு, அப்புறம் ரவை, கோதுமை, மைதா, இந்த பொருட்களும் தனியாக சேல் பண்ணுறாங்க. பொதுவாகவே ரேஷன் கடைகளில் சில்லறை தட்டுப்பாடு இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் முத்தம்மா ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொக்கமாக பணம் செலுத்த வேண்டாம், டிஜிட்டல் சேவை மூலமாக பணம் செலுத்தினா போதும்னு சொல்கிறாங்க. உங்கள் யூபிஐ அப்ளிகேஷன் பயன்படுத்தி டேரெக்டாக பணம் செலுத்த முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பத்து ரேஷன் கடைகள் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆயிரத்தி ஐநூறு ரேஷன் கடைகளை செயல்படுத்த போகிறாங்க. ஜஸ்ட்டு வந்து கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி யூபிஐ மூலமாக பணம் செலுத்த முடியும். இதில் முக்கியமாக ஒவ்வொரு கடைக்கும் தனி கியூஆர் கோடு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரேஷன் கடை பணியாளருக்கெல்லாம் தனியாக வந்து பயிற்சி கொடுப்பாங்களாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கியாக கூட சேர்ந்து இந்த யூபிஐ சேவையை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வாடிக்கையாளருக்கு பார்த்தீங்கன்னா எளிமை, பாதுகாப்பு, நேர்த்தியான பரிவர்த்தனையை வந்து வழங்குவதற்காக அரசை வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ ரொக்க பரிவர்த்தனை தேவைப்படாது. ரேஷன் கடைகளை நீங்கள் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு பொருட்களை வாங்கிட்டு வர முடியும். தமிழ்நாட்டில் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து எல்லா ரேஷன் கடைகளும் செயல்படுத்த போகிறாங்க. முதற்கட்டமாக வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஷன் கடையை செயல்படுத்திட்டு அது வந்து எப்படி போகுதுன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் கடைகளையும் சீக்கிரமாக இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.